பாருங்க, இந்த வேத பகுதியில ஒரு குருடன் இயேசுநாதருக்கு சாட்சி கொடுக்கிறான்.
So here the particular verse we see a blind man gave testimony about Jesus.
பர்திமேயு முழு நேர ஊழியத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறான்.
The Bartimaeus given himself for the ministry of God full time.
இவன் பாருங்க, இவன் ரட்சிக்கப்பட்ட உடனே, பார்வை கிடைச்ச உடனே இயேசப்பா பத்தி பேசுறான்.
You will see, look at him. As soon as he was saved, as soon as he received his sight, he started talking about Jesus.
முழு இருதயத்தோடு பேசுறான்.
With his whole heart he is talking.
உலகம் உண்டானது முதல் ஒருவன் ஒரு குருடனுடைய கண்களை திறந்தான்னு கேள்விப்பட்டியா?
Since the world has been created, a person. Oh, have you heard that since the world creation, have you heard a man's eyes opened, who was born blinded?
அவர் எனக்கு அற்புதம் பண்ணாரு.
He was the one who did miracle to me.
என்னுடைய ஆண்டவர் எனக்கு அற்புதம் பண்ணாரு.
My Lord has made me, gave me a miracle.
அவரால் தான் நான் இன்னைக்கு பார்க்கிறேன்.
Because of my Lord, I am able to see.
இந்த கண்ணை அவர் தான் எனக்கு தந்தாரு.
He only gave me these eyes.
அவர் தான் எனக்கு பார்வையை தந்த தெய்வம்.
He is the God who gave me sight.
our உண்மையான தெய்வம் சாட்சி கொடுக்கிறார்.
He is faithful.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the holy name of the Lord.
நம்ம ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருஷம் ஆகுது?
How many years now since we've been saved?
எப்ப ஞானஸ்நானம் எடுத்த?
When did we take baptism?
எல்லாவற்றையும் அறிஞ்சு வச்சிருக்கிற.
You know everything.
எத்தனை ஆராதனையை விட்டுட்ட?
Yeah. How many worships you failed to come?
எத்தனையோ உபவாசத்தை விட்டுட்ட.
You left many fasting prayers.
எத்தனையோ வாக்குத்தத்த ஆராதனை விட்டுட்ட.
You never visited a lot of promises worshipping.
எத்தனையோ ஜெப கூட்டத்தை விட்டுட்ட.
You have failed to come many prayer meetings.
இந்த வாய்ப்பை நம்ம நழுவ விடவே கூடாது.
We should not lose this opportunity.
கர்த்தர் இவங்களுக்கு அற்புதம் பண்றாருன்னா
If God gives miracles to these people, there is a purpose.
அதுல ஒரு நோக்கம் இருக்குது. எத்தனையோ குருடர்கள் அந்த எரிகோ பட்டணத்துல இருந்திருக்கலாம்.
There might have been many blind people in the city of Jericho.
ஏன் பர்திமேயுக்கு மாத்திரம் ஆண்டவர் ஆசீர்வாதம் தரணும்?
Why did God, Jesus here giving blessing to this particular Bartimaeus?
இங்க யோவான் 9ஆம் அதிகாரத்துல
Here we see in the Gospel book of John, John 9, there is a blind man.
ஒரு குருடன் இருக்கிறான், ஒரு பிச்சைக்காரன் இருக்கிறான். ஏன் ஆண்டவர் அவனுக்கு அற்புதம் செய்யணும்?
Why God should do him a miracle?
ஏன் அற்புதம் ஆண்டவர் அவனுக்கு செய்யணும்?
Why God should do him a miracle?
அவனுக்கு அற்புதம் செஞ்சா அவன் என்ன குறித்து சாட்சி கொடுப்பான்.
If he does a miracle to him, he will talk about me.
நல்ல கவனிங்க, அவனுக்கு அற்புதம் செஞ்சா அவன் கர்த்தரை குறித்து சாட்சி கொடுப்பான், தைரியமா கொடுப்பான்.
Listen carefully, if I do him a miracle, he will share testimony about Jesus. He will give boldly, even if he dies.
உயிரே போனாலும் பரவாயில்ல. அவனுக்கு அங்க பயங்கர நெருக்கடி கொடுக்கிறாங்க.
They will giving lot of pressure.
கண்ணை திறந்தது யாரு?
Oh, who did open your eyes?
உன் கண்ணை திறந்தது யாரு?
Who did open your eyes?
உன் கண்ணை சேத்த பூசி என்ன செய்ய சொன்னா?
Oh, what did he say that putting mud in your eyes?
எங்களுக்கு சொல்லு, நீ சொல்லு எங்களுக்கு.
You just tell it to me. You tell us.
அவன் சொல்றான், ஒருத்தர் வந்தாரு, என் கண்ணுல சேத்த உண்டாக்குனாரு.
He says, One person came. He just put mud in my eyes.
Siloam குளத்துல போய் கழுவ சொன்னாரு.
And he asked me to go to wash myself in the Siloam pool.
நான் போய் என் கண்ணை கழுவுனேன்.
I just went there and washed my eyes.
என் வாழ்க்கை மாறிச்சு.
My change has been made for me change.
அவரை குறித்து நான் சாட்சி சொல்லும் போதுதான் என்னோட வேலையை இப்போ.
Oh, this is my duty that I should share about himself.
என் உயிரே போனாலும் பரவாயில்ல, எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் ஏசப்பா குறித்து சாட்சி கொடுப்பேன்.
Even if my life goes, whatever happens to me, I will definitely give to testimony of Jesus.
அவரே உண்மையான தெய்வம், அவரே அதிசயங்களை செய்கிற தெய்வம், அவரே அற்புதங்களை செய்கிற தெய்வம்.
He is the true God. He is the one who does. He is the God who does miracles.
நான் என் தேவனை குறித்து சாட்சி கொடுப்பேன்.
I will give testimony about my God.
நாங்க தைரியமா இங்க நின்று சாட்சி கொடுக்கிறோம்.
I am standing here boldly.
our அற்புதங்களை செய்கிற தெய்வம், our அதிசயங்களை செய்கிற தெய்வம், அவர் தொட்டு சுகமாக்குற தெய்வம், our உமிழ்நீரில் அற்புதங்களை செய்கிற தெய்வம்.
He is the God who does miracles. He is the God who makes wonders. He just touches and heals. With his saliva he gives the healing.
குளத்துல இருக்கிற தண்ணீரை வச்சு அற்புதம் செஞ்சாரு.
He made all the miracles in the world.
Siloam குளத்துக்கு அவன் போறான்.
Oh, in the pond of Siloam he goes.
இதுதான் சீலோவாம் குளம்.
This is the Siloam pond.
இங்கு ஆவியானவர் ஜலத்தை வைத்துக் கொண்டு காத்துக் கொண்டிருக்கிறார்.
Oh, here the Holy Spirit is waiting, keeping the water.
உன்னை கழுவி பரிசுத்தப்படுத்துகிற இடம்,
So, this is a place where you can come and wash yourselves and sanctify yourself.
உன்னுடைய ஆத்துமாவை குணமாக்குற இடம்,
This is a place where your soul will get healed.
உன் குழப்பங்களை மாற்றுகிற இடம்,
This is a place where all your confusion get solved.
உன்னுடைய பிரச்சனைகளை மாற்றுகிற இடம்,
This is a place where all your problems will be solved.
உன்னுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுகிற இடம்.
This is a place where the will of your mind will be given.
சங்கீதக்காரர் சொல்றா, மன விருப்பத்தின்படியே உனக்கு தருவாரா.
Here the psalmist says, oh, he will give you according to his will.
உன் மனசு என்ன விரும்புதோ அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவாரு.
Whatever your heart desires, he is a God who fulfills all your desires.
உன்னுடைய தேவன் உன் மனதில் இருப்பதை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறாரு.
His God is able to give you all your desire.
நீ உன்னுடைய மனசுல என்ன நினைக்கிற, உனக்கு என்ன தேவை, ஆண்டவர் உனக்கு என்ன அற்புதம் செய்யணும்,
Whatever thing in your heart, what do you need, what miracle God should do to you.
இதோ கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்கிற நேரம் இது.
This is a time when God is giving you miracles.
உன் மன விருப்பத்தை நிறைவேற்றுகிற நேரம் இது.
God is going to fulfill all your desire of your heart.
2000 வருஷத்துக்கு முன்னாடி பர்திமேயு கிட்ட ஆண்டவர் கேட்கிறாரு, பர்திமேயு உனக்கு நான் என்ன செய்யணும்?
2000 years ago, God asked Bartimaeus, what do you want me to do for you?
அவன் மனசுல இருக்கிறத சொல்றான்.
He told Jesus what was in his heart.
ஆண்டவரே எனக்கு பார்வை வேணும், ஏசப்பா எனக்கு பார்வை வேணும், நான் பார்வை அடையணும், என் வாழ்க்கை வெளிச்சமாய் மாறணும், எனக்கு உதவி செய்யுங்க.
Lord, I want my sight. Lord, I need sight. I need to be seen. My life should be changing life. Lord, help me.
கண்ணீரோடு கேட்கிறா, மனத்தாழ்மையோடு கேட்கிறா.
He asks with tears. He making humble himself and asking.
கர்த்தர் கூப்பிடுறாரு, ஒரு அழைப்பு தராரு, அவனை தொடுறாரு, அவனுக்கு பார்வை உண்டாகுது.
God saw calling. He gave me a calling. He just touched him. Oh, he received his sight.
இந்த பிச்சைக்காரனை கர்த்தர் உயர்த்துறாரு.
God exalted this beggar man.
அந்த ஏழையை கர்த்தர் அன்னைக்கு உயர்த்தினாரு.
God exalted that poor man.
இனி நீ தெருவுல உட்கார்ந்து பிச்சை எடுக்க வேண்டிய நபர் கிடையாது.
Now you are not a person sitting in the street and begging.
எனக்கு பின்னாடி வா, எனக்கு நீ ஊழியம் செய்யணும்.
You just follow me. You do my ministry.
கர்த்தர் அழைப்பு தராரு.
Oh, God is calling you.
அந்த தரிசனத்தை அவன் பெற்றுக் கொள்றான்.
Oh, he has taken his that vision.
இயேசப்பாவுக்கு பின்னாடி போய் ஊழியம் செய்யறான்.
He started following Jesus.
கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தராரு.
God has given us good opportunity.
பர்திமேயுக்கு தந்த வாய்ப்பு உனக்கு தராரு.
The same opportunity God who gave to Bartimaeus giving to us.
யோவான் 9ஆம் அதிகாரத்துல
We saw in John chapter 9,
இன்னொரு பிச்சைக்காரனுக்கும் அந்த ஏழைக்கும் ஆண்டவர் வாய்ப்பை தராரு.
another worker given to that poor man. God gave him opportunity.
வாய்ப்பை அவன் பயன்படுத்துறான்.
He made use of that occasion.
இயேசுநாதர் குறித்து பிரசங்கம் பண்றா.
He started talking about Jesus.
அவர் என்னுடைய கண்களை திறந்தாரு.
He was the one who opened my eyes.
அவர் என் கண்களை திறந்தாரு.
He opened my eyes.
என்னுடைய கண்களை சேத்த உண்டாக்குனாரு.
He made mud and gave me sight.
இப்ப நான் பார்க்கிறேன் பாரு.
Now I am able to see.
இனி நான் யாரை குறித்து பிரசங்கம் பண்ணுவது?
Why should now I will talk about Jesus.
நான் ஆண்டவரை குறித்து பிரசங்கம் பண்ணுவேன்.
Only about the Lord I will start talking.
அதுவே என்னுடைய Jeevan, அதுவே என்னுடைய ஆகாரம்.
He is my life. That is my portion.
இன்றைக்கு என் பிள்ளையே, நீ கர்த்தருக்கு ஊழியம் செய்யவா, அவரை குறித்து பேசவா, ஆத்தும ஆதாயம் செய்யவா, கர்த்தர் உனக்கு அழைப்பு தர.
My dear children, you come to minister. Come and talk about him. You make souls. God is calling you today.
எத்தனை பேர் ஒப்பு கொடுக்க போறீங்க?
How many of you are going to commit yourselves?
கர்த்தர் செய்த நன்மைகளை ஒருபோதும் நம்ம மறக்க கூடாது.
We should not forget all the benefits that God has done in our life.
மன விருப்பத்தை நிறைவேற்றுகிறேன்.
He is a God who fulfills the desire of our heart.
சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 4ஆவது வசனம்.
Psalm 20,
படியே உங்களுக்கு தந்தருளி உமது ஆலோசனை எல்லாம் நிறைவேற்றுவாராக.
may He grant you according to your heart's desire and fulfill all your purpose.
கவனிங்க, மன விருப்பத்தின்படியே ஆண்டவர் அற்புதம் செஞ்சு காட்டுவார்.
Listen, according to your willing, according to your desire.
இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது விடுதலை வேண்டுமானால், உங்களுக்கு ஏதாவது சுகம் வேண்டுமானால், அல்லது ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போடு கூட நீங்க வந்திருக்கலாம்.
If you need any deliverance today, if you need any healing today, or you might have come with an expectation.
ஏமாற்றத்தோடு நீ வீட்டுக்கு போக மாட்ட.
You should not go home desolate.
சந்தோஷமாய் கர்த்தர் உன்னை வீட்டுக்கு அனுப்புவாரு.
God will send you home with happiness.
இங்க பெரிய தேவன் ஒருவர் உண்டு.
There is a big God here.
அவர் பிச்சைக்காரர்களை உயர்த்தின தேவன்,
He is a God who exalted the beggars.
ஏழைகள் மேல் இரக்கம் வைக்கிற தேவன், இரக்கமுள்ள தேவன், அன்புள்ள தெய்வம், பெரிய தெய்வம், உன்னதமான தேவன்.
He is a God who had compassion on the poor. He is a gracious God. He is our, He is big God. He is greater.
கர்த்தர் நம்மளை உயர்த்த போகிறார்.
He is going to lift us up.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அவர் உங்களை உயர்த்துவார்.
Oh, humble yourself before God. He will lift you up.
பர்திமேயுவை உயர்த்தின தேவன்.
God who lifted Bartimaeus.
யோவான் 9ஆம் இன்னொரு மனுஷனை உயர்த்தின தேவன்
The God who exalted another man in the Gospel of John chapter 9.
உன்னையும் கர்த்தர் நிச்சயமாய் உயர்த்துவார்.
Today he is going to exalt you.
அவர் செய்த அதிசயத்தை நீயும் பேசுவ,
You will also speak about his miracles.
உன் தெருவுல பேசுவ.
You will speak in your streets.
ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையை மாற்றினாரு, வீடு இல்லாத எனக்கு வீடு தந்தாரு,
Jesus has changed my life. I didn't have a house, now he has given me house.
நல்ல துணிமணி இல்லாத இருந்த எனக்கு நல்ல துணிமணியை தந்தாரு.
He gave me good clothing.
கர்த்தர் என் தேவைகளை சந்திச்சாரு.
God met all my needs.
உன்னுடைய தெருவில நீ சொல்லுவ,
You will share this in your street.
மேட்டு தெரு முழுவதும் சொல்லுவ,
Or you will share this full Mettu street.
ஒவ்வொரு தெருவுல நீ போய் சொல்லுவ, கர்த்தர் அற்புதம் செய்கிற தேவன்.
In every street you will go and say, the Lord is the one who does miracles.
நேரத்துல
Here we see in Acts chapter 3,
ஜெப வேளையாக 9ஆம் மணி நேரத்துல
oh, in the ninth hour,
பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனாங்க.
Peter and John went up together to the temple.
நேரத்தோடு கரெக்ட் டைமுக்கு போயிருக்கிறாங்க.
They've been there in time.
அங்க ஒருத்தன் சர்ச்சுக்குள்ள போக முடியாம வாசல்ல உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கிறான்.
There was a beggar sitting at the gate of the church and he is asking for alms.
இதுல ஒரு உண்மையான சத்தியம் இருக்குது.
There is one truth.
என்ன தெரியுமா?
You know what?
சப்பாணி எல்லாம் சர்ச்சுக்குள்ள போக முடியாது.
Even the crippled cannot enter the church.
பழைய ஏற்பாட்டு காலத்தோட கண்டிஷன்,
Is the condition of the Old Testament.
நியாயப்பிரமாண சட்டம்.
This was the law.
உடம்புல எதனா குறை இருந்தா சர்ச்சுக்குள்ள போக முடியாது.
If they have any infirmities in their body, he is not supposed to enter the church.
இவன் சர்ச்சு வாசல்ல இருக்கிறான், உள்ள ஜனங்கள்லாம் போறாங்க,
He is sitting before the church. All are going inside the church.
ரெண்டு ஊழியக்காரன் வராங்க.
These two God's people coming.
அவங்க பேரு பேதுரு யோவான்.
Their names are John and Peter.
அந்த ஊழியக்காரர்கிட்ட அவங்க என்ன கேட்கறாங்க தெரியுமா?
What he asked of the God's people is asking for alms.
பிச்சை கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க?
What they have, how will we beg?
பிச்சை எப்படிமா கேட்போம்? பிச்சை எப்படி தானே கேட்போம். நல்ல பண்ணி என்ன கேட்கறாங்க அவங்க? அவன் வந்து என்ன கேட்கறான்?
What he asked is,
ஊழியக்காரங்க செஞ்சது என்ன தெரியுமா?
what did the ministers do?
அவன் பிச்சைக்காரன் சொல்லி அவனை அவாய்ட் பண்ணல,
They did not avoid him because he is a beggar.
அவன் ஏழைன்னு சொல்லி அவனை ஒதுக்கல.
They did not put him aside because he is poor.
நீ கேட்கறத விட
Before you ask,
நாங்க உனக்கு அதிசயம் பண்ண போறோம்.
we are going to give you a blessing.
நீ எதிர்பார்த்ததை விட
Before how you expected, there will be a miracle in your life.
உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க போகுது. அவன் என்ன எதிர்பார்த்தா தெரியுமா?
What does he expect?
நல்ல படி 10 நிமிஷத்துல முடிச்சிட போறேன்.
In 10 minutes I am going to wind it up.
இந்த பிச்சைக்காரன் என்ன எதிர்பார்க்கிறான் தெரியுமா உங்களுக்கு?
What is he expecting here?
இந்த மூன்றாவது பிச்சைக்காரன் என்ன எதிர்பார்க்கிறான் தெரியுமா?
The third beggar man, what is he expecting?
இந்த ஊழியக்காரங்க ஏதாவது பிச்சை போடுவாங்க,
Oh, will not this men of God give me any help?
Church வாசல்ல உட்கார்ந்துங்கன்னு
He was just sitting in the entrance of the church.
இந்த பிச்சைக்காரன் ஊழியக்காரங்கிட்ட பிச்சை கேட்கிறான்.
The beggar man, he is asking alms from the man of God.
அவனுடைய எண்ணம் என்ன தெரியுமாமா?
What was his thought?
அருமையான சகோதரனே சகோதரியே, இந்த வேத பகுதியில ஒருத்த ஊழியக்காரர்கிட்ட வந்து பிச்சை கேட்கிறான்.
My dear brothers and sisters, This portion of Bible. One man coming and asked alms from the men of God.
ஏதாயிலும் கிடைக்கும் தான் அவன் எதிர்பார்த்தான்.
He was expecting to receive something from them.
அஞ்சாவது வசனத்துல அவன் அவர்களிடத்தில் ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான்.
In fifth verse 5th. So he gave them his attention, expecting to receive something from them.
ஆனா நடந்த சம்பவம் என்ன தெரியுமா?
What happened actually?
அவன் தட்டிலையோ கையிலையோ அந்த ஊழியக்காரருக்கு பிச்சை போடல.
Oh, they did not give any help in the plate or in his hand.
நல்ல கவனிங்க, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அன்னைக்கு பேதுரு உச்சரிக்கிறாரு.
Listen carefully. That day Peter was pronouncing the name of the Lord Jesus Christ.
அதிசயம் செய்கிற நாமத்தை பேதுரு அன்னைக்கு உச்சரிக்கிறாரு.
That day Peter was pronouncing the name which is doing miracles.
இதுவரைக்கும் நீ அறிந்து கொள்ளாத ஒரு நாமத்தை உனக்கு சுவிசேஷமா அறிவிக்கிறோம்.
Now we are declaring as gospel the name which you have not heard so far.
இயேசு கிறிஸ்துவின் நாமம்
This is the name of Jesus.
அதிசயம் செய்கிற நாமம்.
This is the name of Jesus Christ does miracles.
இந்த வசன பகுதியை பாருங்க.
You look at this Peter says,
பேதுரு சொல்றாரு, வெள்ளி இல்ல பொண்ணுமே என்னிடத்தில் இல்ல, எங்க கிட்ட ஒண்ணு இருக்குது, அதுதான் இயேசுவின் நாமம்.
we do not have silver and gold. I do have one thing. That's the name of Jesus.
எங்க கிட்ட ஒண்ணு இருக்குது, அதுதான் இயேசுவின் நாமம்.
We have one thing. That is the name of Jesus Christ of Nazareth.
உன் கால்களை குணமாக்குற நாமம், உன் பலவீனத்தை மாற்றுகிற நாமம்.
Oh, this is the name which this will change your society.
இயேசுவின் நாமத்தை நாங்க சொல்ல போறா.
We are going to proclaim the name of the Lord.
காலில் இருக்கிற கட்டு உடைய போது, உன்னுடைய சாபமான கட்டு உடைய போது இயேசுவின் நாமத்தை நாங்க சொல்ல போறா.
All the binding in your house, all the cursing is going to be broken. We are just telling the name of the Lord.
இயேசுவின் நாமத்தை சொன்ன மாத்திரத்துல அவனுடைய கால்கள் இருந்த கட்டு உடையுது, அவனுடைய சாபக்கட்டு உடையுது, அவன் காலுக்குள்ள வல்லமை இறங்குது.
As soon as they declare the name of the Lord, all the bindings from his, all the curses, all the anointing is descending upon him.
இயேசுவின் நாமத்தை சொல்ல சொல்ல கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாரு.
As they tell the total, God will be doing the miracles in your life.
பேதுரு பிரசங்கம் பண்ண அதே நாமம்
There is the same name that Peter said.
இன்றைக்கு இயேசுவின் நாமம் உன்னை தேடி வருகிறது.
Today the name of God is coming, searching for you.
அவருடைய நாமத்திலே அற்புதங்கள் உண்டு.
There is miracle in that name.
அவருடைய வார்த்தையிலே அற்புதங்கள் நடக்கும்.
There is the miracles in that name.
அவர் ரத்தத்தில் அற்புதம் நடக்கும்.
There is miracle in his blood.
அவருடைய வாக்குத்தத்தத்தில் அற்புதம் நடக்கும்.
There is miracle in his promise.
இந்த வேத பகுதியில பேதுரு என்ன செய்யறாரு?
This portion of Bible. What did Peter do?
இயேசுவின் நாமத்தை சொல்றாரு.
He just pronounced the name of the Lord.
வேற ஒண்ணுமே செய்யல.
He didn't do anything.
பேதுரு வேற ஒண்ணுமே செய்யல.
Peter never did anything.
இயேசுவின் நாமத்தை சொல்றா.
He just declared the name of the Lord.
அவன் இயேசுவின் நாமத்தை சொன்ன மாத்திரத்துல அவருடைய கால்களுக்குள்ள
As soon as he told the name of the Lord, oh,
ஒரு வல்லமை வந்து இறங்குது.
yeah, anointing came to his legs.
அவருடைய ரெண்டு காலில் ஒரு வல்லமை இறங்குது.
His Anointing came to both his feet.
அவனுடைய ரெண்டு கால்ல ஒரு வல்லமை இறங்குது.
Yeah, anointing came, powerful, powerful anointing came to both his feet.
இந்த பிரசங்கத்தை கேட்கிற உங்களுடைய சரீரத்தில் ஏதாவது வியாதி பலவீனம் இருக்குமானா,
If you have any infirmities, weakness in your body, who are here listening to this, hearing this message, today God is going to heal you.
இன்றைக்கு கர்த்தர் உங்களை குணமாக்க போறார். ஏசப்பா உன்னை குணமாக்க போறாரு.
Jesus is going to heal you.
உன்னுடைய வாழ்வாதாரத்தை மாற்றுகிற தேவன், உன்னுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுகிற தேவன், உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன், உன்னை பலப்படுத்துகிற தேவன், பெரிய தேவன், மகாராஜா உன் மத்தியிலே அசைவாடுகிறார்.
God is going to make you change your lifestyle. God who is going to fulfill all the desires of your heart. He is a God who blesses you. He is a God who honors you. He is a great God. The King of Kings is with you.
இவரால செய்ய முடியாத அற்புதமான காரியம் ஒன்றுமே கிடையாது.
Oh, there is nothing which he is not able to do.
அந்த பிச்சைக்காரன் என்ன எதிர்பார்க்கிறான்?
What is the beggar expecting?
ஏதாவது காசு கிடைக்கும்.
Some money he will give.
ஆனா நடந்தது என்ன தெரியுமா?
Actually, what was happened?
அவன் எதிர்பார்த்ததை விட,
Oh, greater than he expected.
அவன் நினைச்சதை விட, அவன் ஆசைப்பட்டதை விட ஆண்டவர் அற்புதம் செய்தாரு.
Greater than he expected. Greater than he desired. God did miracle.
நீ நினைத்ததை விட, நீ வேண்டிக் கொண்டதை விட, நீ ஜெபம் பண்ணதை விட கர்த்தர் ஒரு மேலான அற்புதத்தை செய்ய போறாரு.
Oh, greater than what you are asking. Oh, greater than what you are asking for. Oh, greater than what you are praying for. God will give you a blessing.
இயேசுவின் நாமத்தை விசுவாசி.
You just believe in the name of the Lord.
இயேசுவின் நாமம் அற்புதங்களை செய்கிற நாமம்.
The name of the Lord which just give miracle.
அவர் நாமத்தை சொல்லி பாரு, பயம் உன்னை விட்டு விலகிடும், திகில் உன்னை விட்டு விலகிடும், எல்லா கலக்கங்களும் உன்னை விட்டு விலகிடும்.
You just pronounce His name. All the fear will flee away. All the trouble will go from you. All confusion will go from you.
கர்த்தர் உன் இருதயத்தை பலப்படுத்துவாரு, உன்னை ஆண்டவர் தேற்றுவாரு, உன்னை தைரியப்படுத்துவாரு, அவருடைய தழும்புகளால் உன்னை குணமாக்குவாரு.
God will strengthen your heart. God will comfort you. He will make you bold. Yes, He will make you heal by His stripes.
கர்த்தர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறாரு.
The Lord is talking to you.
இந்த கூட்டம் முடிய போது நீ ஆண்டவர்கிட்ட என்ன எதிர்பார்க்கிற?
This meeting is going to be over. What is you expecting?
உன்னுடைய எதிர்பார்ப்பு என்ன?
What is your expectation?
உன்னுடைய எதிர்பார்ப்பு என்ன?
What is your expectation?
உன்னுடைய ஜெபம் என்ன?
What is your prayer?
வேண்டுதல் என்ன?
What is your supplication?
கர்த்தர் அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறாரு.
God is able to fulfill all this.
our பெரியவரா வந்திருக்கிறாரு.
Oh, He is in your midst.
பெரிய காரியத்தை உனக்கு செய்ய போறாரு.
He is going to do greater things.
உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதம்.
Oh, there will be miracle in your life of children.
உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்ய போறாரு.
God will give miracles in the life of your children.
உன் எதிர்பார்ப்பை விட
Oh, greater than your expectation.
கர்த்தர் உன்னை உயர்த்த போகிறார்.
God is going to make you.
பாருங்க, அற்புதம் நடக்குது.
Oh, here the miracle is happening.
அவன் குதித்து எழுந்து தேவாலயத்துக்குள்ள போறான்.
Oh, he started leaping. He entered the synagogue.
எதுக்கு போறான்?
Why does he go?
தேவாலயத்துக்குள்ள எதுக்கு போறான்?
Why he goes to the church?
கொஞ்சம் சொல்லுங்க, தேவாலயத்துக்கு அவன் எதுக்கு போறான்?
Why he goes into the temple?
வசனத்தை பாருங்க.
Listen the word of God.
தேவனை துதிக்கிறான் உள்ள போய்.
He went inside and started praising the Lord.
இந்த மூன்று பிச்சைக்காரர்களை கவனிங்க.
You listen to the, carefully to three beggars.
First பிச்சைக்காரன் சுகமான உடனே இயேசு ஊழியம் செய்யறான்.
The first beggar, as soon as he got here, he started doing God's ministry.
இரண்டாவது பிச்சைக்காரன் சுகமான உடனே பார்வை கிடைச்ச உடனே இயேசு பற்றி தைரியமா பிரசங்கம் பண்றான்.
Second beggar, as soon as he got as soon as he received sight, he started talking about Jesus boldly.
மூன்றாவது பிச்சைக்காரன் சுகமான பிறகு சுகமான பிறகு தேவாலயத்துக்குள்ள போய் தேவனை துதிக்கிறார்.
Third beggar, After he received his healing, he started going inside the temple and started praising God.
இந்த பதியை கர்த்தர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறாரு.
This thing only God is expecting of you.
இப்படிப்பட்ட ஜீவியத்தை கர்த்தர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறாரு.
God is expecting this kind of life of you.
நீ தேவனை ஆராய்ச்சா கர்த்தர் உன் மேல பிரியம் வைப்பாரு.
If you serve the Lord, worship the Lord, He will put His desire on you.
ஜெபம் பண்றவங்களுக்கு தான் அவருக்கு பிடிக்கும்.
He likes the people who pray.
தேவனை ஆராதிக்கிறவங்களுக்கு அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
God likes people very much who worship.
அவருக்கு ஊழியம் செய்கிறவங்களுக்கு கூட கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்கும்.
Oh, God likes people who are doing His ministry.
இந்த மூன்று சாட்சியை கர்த்தர் காட்டுறாரு.
Oh, these three testimonies God showing.
இந்த மூன்று ஏழைகளை கர்த்தர் உயர்த்துறதுக்கு என்ன காரணம்?
What is the reason for God to exalt these three poor people?
கர்த்தர் உன்னோடு கூட பேசுறார்.
The Lord is talking to you.
Jehovah தேவன் உன்னோடு பேசுறார்.
Oh, your God is talking to you today.
உன் வாழ்க்கையில நன்மைகளை செய்த தேவன் உன்னோடு பேசுறார்.
God who has done great the good things in your life, talking to you.
உன் கண்ணீரை துடைத்த தேவன் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.
God who wiped all your tears, talking to you.
உன்னுடைய எல்லா பிரச்சனையும் கர்த்தர் மாற்ற போறார்.
God is going to take away all your problems today.
our தகப்பனா வந்திருக்கிறார், தாயா வந்திருக்கிறார், நண்பனா வந்திருக்கிற, உன்னோட சகோதரனா வந்திருக்கிற, உன்னோட சகோதரி போல வந்திருக்கிற.
He is come like a father. He is come like mother. He is come like a friend. He is just like a brother. Just like a sister.
ஏன் இந்த பூமியில உறவுகளை தேடின்னு இருக்கிற?
Why are you searching for relatives in this earth?
இந்த பூமியில யாருமே இல்லைன்னு சொல்லி ஏன் நீ வருத்தப்பட்டு இருக்கிற?
Why are you worried yourself thinking that there is no one in the world for you?
எல்லா உறவுகளை விட அவருடைய உறவு மேலானது.
So his relationship is better than anybody's relationship in the world.
அவருடைய அன்புக்கு ஈடானது ஒண்ணுமே கிடையாது.
There is nothing compared to with his love.
அவர் உனக்காக ஜீவனை தந்தார்.
Oh, he gave for you his life.
our உனக்காக ஜீவனை தந்தார்.
He gave his life for you.
கர்த்தர் உன்னோடு பேசுறாரு.
The Lord is talking to you.
உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார்.
Oh. So the Lord will be with you all the days of your life.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்க.
Oh, humble yourself from before the Lord.
கர்த்தர் உங்களை உயர்த்துவார்.
God will lift you up.
நாங்கள் காண்பித்த மூன்று சாட்சிகளையும் கர்த்தர் உயர்த்தினார்.
Oh, these three testimonies, God exalted.
கர்த்தர் உயர்த்தினார்.
God exalted them.
அவர்கள் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்பட்டார்கள்.
They humbled themselves before the Lord.
அவர்கள் ஜெபித்தார்கள்.
They prayed.
அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள்.
They asked of God.
அவர்கள் இருதயத்தில் வாஞ்சித்தாங்க.
They decided in their heart.
ஆண்டவர் அற்புதம் செஞ்சார்.
God did a miracle.
இன்னைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய போறாரு.
When today God is going to make miracle in your life today.
உங்களை ஆண்டவர் உயர்த்த போறாரு.
God is going to lift you up today.
மகிமையான காரியத்தை செய்ய போறாரு.
God is going to do glorious things.
ஆச்சரியமான காரியத்தை செய்ய போறாரு.
God is going to do wonderful things.
தேவாலயத்துக்குள்ள தேவனை துதிங்க.
Oh, you start praising the Lord in the church.
தேவனுக்கு ஊழியம் செய்யுங்க.
Oh, do ministry for the Lord.
தைரியமா இயேசு குறித்து பிரசங்கம் பண்ணுங்க.
Talk about, preach about Jesus boldly.
நம்முடைய ஜீவனை கர்த்தருக்கு நம்ம கொடுப்போம்.
Oh, let us give our life to the Lord.
நம்முடைய ஆத்துமாவை கர்த்தருக்கு கொடுப்போம்.
Let us give our soul to the Lord.
நம்முடைய சரீரத்தை கர்த்தருக்கு கொடுப்போம்.
Let us give our body to the Lord.
நம்முடைய செல்வத்தை கர்த்தருக்கு கொடுப்போம்.
Let us give our wealth to the Lord.
இந்த பூமியில நம்ம இருக்கிற வரைக்கும்
Until we are in the world, let us do ministry to Lord.
கர்த்தருக்கு நம்ம ஊழியம் செய்வோமா? நம்மெல்லாம் எழுந்து நிக்கலாமா?
Let us all rise up.
கர்த்தர் நம்மோடு கூட பேசினார்.
The Lord has spoken to us clearly.
உன்னை உயர்த்துவே.
Oh.
ஹல்லேலூயா.